இப்போ அண்மையில் வந்து நாங்குநேரி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மேல்பாதி பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரி நம்ம வந்து பல கொடுமைகள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது அரசே திட்டமிட்டு வன்கொடுமையை செய்கிறதுக்கு துணை நிற்கிறதா? இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததில், புலன் விசாரணை நடத்தியதில் காவல்துறை அதிகாரிகள் மீது, சிபிசிஐடி மீது மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. யாரோ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக காவல்துறை தயங்கி, அல்ல அதிகார வர்க்கத்திற்கு தயங்கி, அல்ல ஆட்சியாளர்களுக்கு தயங்கி இது குற்றப்பத்திரிகை, தவறான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. முத்தையா என்பவர், நீ தானே என்னை பரப்பசங்க மத்தியில் என்னை அசிங்கப்படுத்துற, உன்னை நான் வேலையை விட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மேலே ஏறி பார்க்க போகும்போது அங்கே என்ன கிடக்குதுன்றதை உறுதிப்படுத்துறாங்க. ஓப்பனாக அவர் வந்து கிராமத்து மொழியில சொல்றாரு, இந்த மாதிரி பீ கிடக்கு.
பட்டியல் சமூக மக்கள் வந்து உள்ள இருக்கிறாங்க, வெளியே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. உள்ள உங்களாலையும் போக முடியலையா?
இல்லை போக முடியல இவங்க யாருமே. இப்போ ஏன் அரசு அதை அனுமதிக்க மாட்டேங்குன்னு தான் புரியல.
திருமா இல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு கூட அங்க அனுமதி கிடையாது.
ஏங்க பிஜேபியில காலில் விழுந்து அஞ்சு வருஷம் ஆட்சியை தக்க வச்சவங்க அவங்க தாங்க. நாங்க ஏங்க அடிமை சாசனம் எழுதி கொடுக்கணும்? அடிமைப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை விடுதலை பெறுவதற்கான தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு வருங்க தலைவர் திருமாவளவன்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுக்க கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பரபரப்பாக பேசப்பட்ட வேங்கைவயல் பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்கொடுமை குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் விசிகாவுடைய மாநில துணைச் செயலாளர் திரு மன்னை.ரமணி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். வேங்கைவயல் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம். நான் தொடக்கத்திலே வந்து அதை வந்து ஒரு பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்கொடுமைன்னு அறிமுகம் கொடுத்தேன். ஆனால் அது இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்கு. ஒரு பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்கொடுமை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருந்து சிறப்பு நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. முதல்ல இந்த உத்தரவை எப்படி பார்க்குறீங்க? வேங்கை வயலுக்கு நீங்கள் போயிட்டு வந்ததாக கூட சொல்கிறீங்க. ஸோ அதனுடைய தாக்கம் எப்படி இருந்துச்சு? முதல்ல இந்த மாற்றத்திலிருந்து நீங்கள் தொடங்குங்க சார்.
இல்லை, இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்குகிற ஒரு செய்தி என்பது ஒரு பேரிடியாக இன்றைக்கு இறங்கியிருக்கு.
இந்த பட்டியல் சமூக மக்களை வந்து கிட்டத்தட்ட இந்த திராவிட ஆட்சி நடந்த இந்த காலகட்டத்தை நம்ம பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஆட்சியாளர்களால் ஒடுக்கப்படுறாங்க என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கு பல சான்றுகள் இருக்கின்றன. அது நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெண்மணி நாற்பத்தி நாலு பேர் படுகொலையை பார்த்தோம்னு சொன்னால் உயிரோடு வச்சு எரிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம் அது. இப்போ தாமிரபரணி அந்த பிரச்சனையை நம்ம பார்த்தோம்னா அது தலித்துகளுக்கு எதிரானது. அப்புறம் மேலவளவு முருகேசன் ஏழு பேர் உள்ளிட்ட படுகொலை. இப்போ இப்படி இப்போ சொல்லப்போனால் நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்போ அண்மையில் வந்து நாங்குநேரி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மேல்பாதி பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரி நம்ம வந்து பல கொடுமைகள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது அரசே திட்டமிட்டு வன்கொடுமையை செய்யறதுக்கு துணை நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இந்த சம்பவம் துணை நிற்கிறது அப்படின்னு உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகிருக்கு. இதே இந்த குற்றப்பத்திரிகையை எப்படி நாம் வந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா, விடுதலை சிறுத்தைகளினுடைய பார்வை, ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளின் பார்வை என்னவாக இருக்கிறது என்றால், இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததில் மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. சட்ட வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, பாமர ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததில், புலன் விசாரணை நடத்தியதில் காவல்துறை அதிகாரிகள் மீது, சிபிசிஐடி மீது மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகம் எழுவதற்கு பல்வேறு சான்றுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கு. என்ன அதில் நாம் பார்த்தோன்னு சொன்னாக்கா, ஏன் நாம் சந்தேகப்படுறோம்னாக்கா, இன்றைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகள் எஸ்சி எஸ்டி வழக்கை பொறுத்தவரையும் சாதிய வன்கொடுமை அந்த வழக்கை குறைந்தபட்சம் அறுபது நாட்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்,
எல்லா வழக்கிலும் இருக்கிற பொது விதி தானே.
பொது விதி.
ம்.
இல்லை கூடுதலாக தொண்ணூறு நாள் கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
ஆனால் இது இரண்டு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இந்த இரண்டு ஆண்டு காலமே ஒரு சந்தேகத்தை உருவாக்குது.
இவ்வளோ நாள் ஏன் இழுத்தடிச்சிருக்காங்க, தாமதப்படுத்திருக்காங்க?
ஏன் இழுத்தடிச்சிருக்கிறாங்க, தாமதப்படுத்துனாங்க? இப்போ தாமதப்படுத்துறதுல என்ன உள்நோக்கம் இருக்கு? யாரை காப்பாற்றுவதற்காக இல்லை யாரை பழிவாங்குவதற்காக இந்த காலதாமதம்? ஆனால் அந்த வேங்கை வயலில் மலம் கலப்பதற்கு என்னென்ன முகாந்திரம் இருக்கிறது, எந்த அடிப்படையில் இவங்க வந்து மலம் கலந்திருப்பாங்க இல்லை கலக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை காவல்துறை எழுப்பதற்கு தயங்குகிறது. அப்படின்னா யாரோ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக காவல்துறை தயங்கி, அல்ல அதிகார வர்க்கத்திற்கு தயங்கி, இல்லை ஆட்சியாளர்களுக்கு தயங்கி இது குற்றப்பத்திரிகை, தவறான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது என்னுடைய குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
இப்போது இரு இரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியே இந்த க இது நடந்ததாக சொல்கிறாங்க அந்த டிசம்பர் மாதத்தில்.
ஆ ஆமாம்.
அப்போது இருபத்தி நாலாம் தேதி அது உறுதிப்படுத்தப்படுது. இருபத்தி நாலாம் தேதி கோபிகா கோபிகாங்கிற அந்த ஒரு பெண் பெண் குழந்தை தான் அது பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் உள்நோயாளியாக இருக்குது, அரசு மருத்துவமனையில்.
ம் ம் சரி
அவங்களோட தந்தை தான் கனகராஜ் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு.
சரி.
ஆனால் இங்கே இங்கே நாம் என்ன உள்ளே போய் பார்க்க வேண்டிய தேவை இருக்குனாக்கா, கனகராஜ் வழக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்த இடத்த நாம் எப்படி அதை வந்து இவங்க பார்க்குறாங்கனாக்கா, முத்தையா வந்து நான் வழக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. முத்தையா வந்து வழக்கு கொடுக்குறேன்னு ஏன் சொல்கிறார் அப்படின்னா, முத்தையாவுக்கும் அவர் சமூகத்தை சார்ந்த சண்முகம் என்பவருக்கும் ஏற்கனவே ஒரு முரண் இருக்கு. அந்த முரண் வந்து அரசியல் ரீதியான முரண். இந்த மலம் கலந்தது பிறகு யார் யாரெல்லாம் அங்கே வராங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த மலம் கலக்கிறாங்க. மலம் கலந்த பிறகு அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. அந்த தண்ணியை குடித்து மூணு நாள் ஒரு வார காலம் காலதாமதமாகுது. எதனால் நோய்வாய்ப்படுறாங்க, எதனால் தண்ணி கலங்கலாக வருது அப்படின்னு சொல்லி ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மருத்துவமனைக்கு போன பிறகு தான் அந்த தண்ணி அசுத்தமான தண்ணின்னு சொல்லி தெரிய வருது,
தண்ணியில் என்ன அசுத்தம் இருக்குன்னு தேட ஆரம்பிக்கும்.
இருக்குன்னு தேட வருது. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த இப்படி இந்த சம்பவம் நடப்பதற்கு அடிப்படையில் என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சிதம்பரம் என்பவருக்கும் முத்தையா என்பவருக்கும் அரசியல் மோட்டிவேஷன், Political மோட்டிவேஷன் இருக்கு.
ரெண்டு பேருமே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க கிடையாது தானே?
இல்ல இல்ல ரெண்டு பேரும் பட்டியல். அதாவது சிதம்பரம் என்பது கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், முத்தையா என்பவர் முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர்.
சரி சரி.
அப்போ சிதம்பரம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த உள்ளாட்சி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றாரு. அந்த வெற்றி பெற்றவருக்கு தலித் மக்கள், பட்டியல் மக்கள் வந்து அவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதே மாதிரி சிதம்பரம் என்பவரும் பட்டியல் மக்களுக்கான ஆதரவாக தான் இருந்து செயல்படுறாரு. என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறார். அப்போ இவர் தோத்துட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சி முத்தையாவுக்கு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரும்பவும் வந்து தேர்தல் வருது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் அதே மாதிரி அவங்க போட்டியிடுறாங்க தேர்தல். அப்போ சிதம்பரமுக்கும் அவருக்கும் போட்டி. அப்போ சிதம்பரம் என்ன பண்ணுறாருன்னா, ஊராட்சி மன்ற தலைவருக்கும் அவர் போட்டியிடலை, அவர் ஒன்றிய கவுன்சிலுக்கு போறார். அப்போ அந்த தொகுதி பெண் தொகுதியாக அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த பெண் தொகுதியை அறிவிக்கும் போது முத்தையாவினுடைய மனைவி பத்துமாவை தேர்தலில் நிற்க வைக்கிறாங்க. அப்போ பத்துமாவை தேர்தலில் நிற்க வைக்கும்போது முத்தையாவுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. என்ன தயக்கம்னா, ஏற்கனவே பட்டியல் சமூக மக்கள் நமக்கு ஆதரவாக இல்லை, ஏற்கனவே நம்மளை தோக்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற வந்து ஒரு முரண், ஒரு கோபம் இவர்கிட்ட இருக்கு. அப்போ இவர் என்ன செய்யறாருனாக்கா, சிதம்பரம் ஒன்றிய கவுன்சிலராக போயிட்டாரு. அப்போ இந்த பட்டியலின மக்கள் நம்மளுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்காது, நாம தோத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமூகத்தை சார்ந்த சண்முகம் இருக்கிறார்ல, அந்த சண்முகம் தான் வந்து டேங்க் ஆப்ரேட்டர்.
இப்போ சண்முகம் பட்டியலின மக்களோட நெருக்கமாக இருக்கிறாரு, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறாரு, போறாரு, அவங்களுக்குள்ள நல்ல உறவு இருக்கு
பொது உடைமைவாதின்னு கூட கேள்விப்பட்டேன்.
சொல்றாங்க. அவர் சிஐடியில் இருக்கிறார், சிபிஎம்ல இருக்கிறார், தொழிற்சங்கத்தில் இருக்கிறார்.
தொழிற்சங்கத்துல இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். ம்.
அப்போ அவருக்கு ஒரு ஜனநாயக பார்வை இருக்கிறதுனால, பாட்டாளி வர்க்க விடுதலை பேசுகிற அந்த நோக்கம் இருக்கிறதுனால அந்த மக்களோட சக மனிதன் அவர் பழகுறாரு. இவங்களுக்கு அவர் உதவியா இருக்கிறாரு, அவங்களும் இவங்களுக்கு உதவியா இருக்கிறாங்க, அவங்க சொல்றதை கேட்கறாங்க,
அதே நேரத்தில் தொகுதியுடைய எம்எல்ஏ கூட வந்து ஒரு சிபிஎம் எம்எல்ஏ இல்லையா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆனா இப்போ வரும்போது முத்தையா ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. யாருக்கிட்ட? சண்முகத்துக்கிட்ட.
ம்.
முத்தையா, இது மாதிரி நான் தேர்தலில் நிற்கிறேன், நீ நான் கேட்குற வாக்கு கேட்கறத விட நீ வா வாங்கி எனக்கு வாக்கு கொடு, நான் வெற்றி பெற்றுறேன், மக்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். மக்கள்கிட்ட பேசுங்க.
அப்போ இவர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் மக்கள்கிட்ட பேசுறாரு. அப்போ பேசுறாரு.
சண்முகம் பேசுறாரு. ம்.
அப்போ பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையை வந்து குடிநீர் பிரச்சனை இருக்கு, அந்த குடிநீர் பிரச்சனையை நீங்க தீர்த்து வைக்கணும், நான் வந்து அவங்கள்ட்ட வாக்கு வாங்கி தரேன்னு சொல்லி உறுதி கொடுக்குறாரு.
சரி. இறையூர்ல இருந்து வேங்கை வயலுக்கு தனியா தண்ணி வருது. ஸோ அதுல ஒரு மாற்றம் வேணும்.
வருது அந்த பிரச்சனை இருக்கு.
சரி.
அப்போ இறையூர்ல வந்து இருக்கிற தொட்டி வந்து மேல்நிலை நீர்நேக்க தொட்டி வந்து முப்பதாயிரம் லிட்டரு. அந்த இடத்துக்கும் வேங்கை வயலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பரலாங்க இருக்கும். இப்போ இதுல என்னன்னா, வேங்கை வயல் மேடான பகுதி, இறையூர் வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதி.
இறையூர் வந்து கொஞ்சம்
அப்போ அந்த தண்ணி இங்க வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு நீண்ட நாள் வந்து கோரிக்கையா இருக்கு, மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனையா இருக்கு.
சரி.
அதை காம்ப்ரமைஸ் பண்றது வந்து சண்முகம் தான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவங்களுக்கு ஆலோசனை சொல்றதுல இருந்து அவங்களை என்ன செய்யணும் போன வந்து இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
அப்போ தேர்தலில் சண்முகம் கொடுத்த வாக்குறுதியை அந்த மக்கள்கிட்ட இருந்து வாங்கி பத்மா வெற்றி பெற்றுறாங்க.
சரி.
இப்போ பத்மா வெற்றி பெற்ற பிறகு இவங்களுக்குள்ள ஒரு அரசியல் இப்படி போயிட்டு இருக்கு.
ம்.
ஆனா இதுல குறிப்பா என்ன அடுத்து என்ன நடக்குது அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த வேங்கைவயல் கிராமத்துல ஒரு பத்தாயிரம் லிட்டர் கணக்குள்ள ஒரு நீர்நிலை தேக்க தொட்டியை கட்டுறாங்க.
சரி.
அந்த நீர்நிலை தேக்க தொட்டி கட்டியும் அங்க தண்ணி யாருக்கும் அவங்களுக்கு போகலை, அது அப்படியே இருக்கு.
ம். சரி.
அப்போ முத்தையா வெற்றி பெற்ற பிறகு, முத்தையா மனைவி வெற்றி பெற்ற பிறகு அந்த எல்லா வீட்டுக்கும் கனெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜல்ஜீவன் சொல்லி ஒரு திட்டம் இருக்குது.
ம்.
இந்த ஜல்ஜீவன் திட்டத்தில் இவங்க வந்து அனைத்து வீட்டுக்கும் தனி குழா, ஒவ்வொரு வீட்டுக்கும் தனி குழா அப்படி போட ஒரு ஸ்கீம் வருது.
சரி.
அந்த ஸ்கீமில் அந்த அது அந்த கான்ட்ராக்டர் யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா முத்தையா தான் கான்ட்ராக்டர் இருக்கார்,
ஊராட்சி தலைவியினுடைய கணவர்.
கணவர். அப்போ அந்த முத்தையா எடுக்கும்போது அப்போ சண்முகம் என்ன பண்றாரு, என்ன முத்தையா ஏன் அப்படி பண்ற நீ, ஏற்கனவே தான் வந்து தண்ணி வந்து வராமல் இருக்கு, உப்பு தண்ணியா இருக்கு, திரும்ப வந்து நீ அங்கேருந்து பைப்பு போட்டு இங்கே கொண்டு வந்தா எப்படி பைப்பு போகும், குழாயில தண்ணி எப்படி வரும், ஏற வாய்ப்பு இல்லையே, ஏன் திரும்ப அந்த தவறை பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
அப்போ கேட்டுட்டு அவரே என்ன சொல்றாருன்னா, மக்கள் மத்தியில இது மாதிரி வாட்டர் டேங்கு கட்டியாச்சு, பத்தாயிரம் லிட்டரு அளவுள்ள வாட்டர் டேங்கை கட்டிட்டோம், இங்கே குழா போடுறீங்க, அந்த குழா போட்டு பிரயோஜனம் இல்லை.
சரி.
இங்கே தான் வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா கிட்ட சாங்ஷன் ஆகிருக்க அரசுலேருந்து, அதை நீங்கள் வந்து ஒரு போர் போட்டு அந்த தண்ணியை சப்ளை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சண்முகம் போட்டு உண்மையை உடைக்கிறார். இது கான்ட்ராடிக்ஷன் எங்கே வருது புரியுதா உங்களுக்கு?
புரியுது. புரியுது.
இப்போ அந்த ஸ்கீம் வந்து கொலா போடுறதுக்கு செய்யல அப்படின்னு சொல்லி சண்முகம் கேட்கிறாரு.
ஒரு திட்டம் சார்ந்த பணத்தை ஏன் செலவு செய்ய மறுக்கிறீங்க? சரியா செய்யல. ஓகே.
அந்த மக்கள் மத்தியில் கேட்கும்போது அப்போ மக்கள் பூரா விழிப்படைஞ்சிடறாங்க.
ம்.
ஆ அப்படி வந்திருக்கான், பணம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களா, ஏன் இதை எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க.
ம். கேள்வி கேட்க தொடங்கி.
அப்போ கேள்வி கேட்ட பிறகு மக்கள்லாம் திரண்டு இது மாதிரி வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக வந்து தண்ணி இல்லாமல் தவிக்கிறோமே, எங்கள் இவ்வளோ நான் அல்லோலப்படுறோமே, ஏன் எங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எங்களுக்கு உடனே நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படி சொன்னோன்னா அவங்க உடனே சாங்ஷன் பண்ணுறாங்க. சாங்ஷன் பண்ணி குழா போட்டு போர் போட்டு தண்ணி கொடுக்க முயற்சி பண்ணிட்டாங்க. இப்போ இது ஒரு முரண் ஆயிடுச்சா? சரி, இந்த முரண் வந்த பிறகு இவங்களுக்குள்ள ஒரு பெரிய வந்து மோதல் இருக்கு. அப்போ உடனே என்ன பண்றாரு, அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு பத்மாவுடைய கணவர் முத்தையா என்பவர், நீ தானே என்னை பரப்பசங்க மத்தியில் என்னை அசிங்கப்படுத்துற, உன்னை நான் வேலையை விட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகத்தை பம்பரா பம்ப் ஆபரேட்டர் வேலையிலேருந்து எடுத்துட்டாரு, டெர்மினேட் பண்ணிட்டார். இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் எங்க இருக்குன்றதை நான் விளக்குறேன் நான் உங்ககிட்ட. இப்போ சண்முகம் வெளியே போயிடுறாரா? இப்போ சண்முகம் வெளியே போன போயிட்டு என்ன பண்றாருனாக்கா, முத்தையாவுக்கு தேவையான ஆளை காசி விஸ்வநாதன் ஒருத்தரை நியமிக்கிறார்.
தனக்கு சாதகமானது
தனக்கு சாதகமான ஒரு ஆளை பம்ப் ஆபரேட்டரா நியமிக்கிறார்.
நியமிக்கிறார்.
அப்போ இது நியமிச்ச பிறகு எங்களுக்காக கேள்வி கேட்ட, எங்க உரிமையை கேட்ட, எங்களுக்கு நீர் கொடுங்கன்னு கேட்ட, எங்களுக்கு ஆதரவா பேசினவரை நீங்க வேலையை விட்டு எடுத்துட்டீங்களே எப்படி அப்படின்னு இந்த மக்கள் பூரா சேர்ந்து சண்முகத்துக்கு ஆதரவா குரல் கொடுக்குறாங்க.
ம். குரல் கொடுங்க. ம்.
அப்ப சண்முகத்துக்கு ஆதரவா குரல் கொடுக்கும்போது சண்முகம் வந்து தனிநபரும் அல்ல, அவர் ஒரு இயக்கத்துல இருக்கிறாரு, சிஐடியில தொழிற்சங்கத்துல இருக்கிறாரு.
தொழிற்சங்கத்தில் ஆமாம்
அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி இவருக்காக போராடுது, கம்யூனிஸ்ட் கட்சி இவருக்காக போராடுது. எப்படி வந்து இவரை நீங்க வேலையை விட்டு எடுக்கலாம், எந்த அடிப்படையில் வேலையை விட்டு எடுக்கிறீங்க, இவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க. அப்போ இது எல்லாமே யாருக்கு வந்து ஈகோ கிளாஸ் ஆகுதுனாக்கா, ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற பத்மாவுடைய கணவருக்கு மிகப்பெரிய கோபம் தொடங்கிடுச்சு.
தொடங்கிடுச்சு.
அப்போ இந்த கோபம் உச்சத்துல வர வர என்ன ஆகுது, எப்படியாச்சும் சண்முகத்தை பழி வாங்கணும். அப்ப சண்முகத்தை பழி வாங்கணுன்ற எண்ணம் எங்கிருந்து வருது? அரசியல் காரணம் ஒண்ணு இருக்கு, இந்த மக்கள் மத்தியில என்னை அசிங்கப்படுத்திட்ட, ரெண்டு காரணம் இது இது இருக்கு. அடுத்து இன்னொரு பெரிய சம்பவம் என்ன நடக்குதுனாக்கா, அக்டோபர் ரெண்டாம் தேதி கிராம சபை கூட்டம் நடக்கும், எல்லா ஊராட்சியிலையும் நடக்கும், உங்களுக்கு தெரியும் அது. அப்போ அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி கிராம சபை கூட்டத்துல அங்க எல்லோரும் போறாங்க. எல்லோரும் போய் கூட்டத்துல கலந்து அந்த கூட்டம் சம்பந்தமா, கிராம வளர்ச்சி சம்பந்தமா என்ன நடந்திருக்குன்றத அறிக்கை தாக்கல் பண்ணணும், விவாதிப்பாங்க. அந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டம் நடக்கும்போது அங்க ஒரு சம்பவம் நடக்குது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வேதனைக்குரிய சம்பவமா இருக்கு. தலித் மக்களுக்கு ஏற்படுற மிகப்பெரிய துரோகம் இதெல்லாம். அந்த கிராம சபை கூட்டத்துல என்ன படிக்கிறாங்கன்னா, அந்த வேங்கை வயல் அந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபது குடும்பம் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு சுத்திகரிக்கப்பட்ட நீர் கொடுப்பதற்காக செலவிடப்பட்ட தொகை அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றி படிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மக்கள் பூரா கேட்குறாங்க, எங்க எங்களுக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் தண்ணியே கொடுக்கலையே, சுத்தமான தண்ணியே கொடுக்கலையே, இவ்வளோ செலவு பண்ணியிருக்குன்னு சொல்றீங்க, நாங்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். இவ்வளவு செலவு பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ண? மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அப்போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதே முத்தையா சாதியை சொல்லி கொச்சையா பேசுறாரு. பரப்பசங்களா
இதுக்காகவே அவர் மேல ஒரு பட்டியல் சமூக வன்கொடுமை வழக்கு போடலாம்ல?
இல்லை போடணும் அங்க.
ஆ.
அதாவது அந்த கிராம சபை கூட்டத்துல வந்து அரசு அதிகாரி அதுல இருக்கிறாரு, விஓ அதுல இருந்திருப்பாரு, ஆர்ஐ அதுல இருந்திருப்பாரு, இந்த மானிட்டரிங்னு ஒருத்தர் வந்து மானிட்டரிங் கமிட்டில இருந்து ஒருத்தர் வந்திருப்பாரு, ஏன்னா நடந்துட்டு பாக்குறதுக்கு.
ஆமா. சரிங்க.
அரசு அதிகாரிகள் முன்னிலையிலே ஒட்டுமொத்த பொதுமக்கள் முன்னிலையிலே முத்தையா அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு.
ம்.
பரப்பசங்களை உங்களுக்கு எவ்வளவு பண்ணாலும் நன்றி இருக்காது, நல்லது இருக்காது, நீங்க இப்படித்தானே பேசுவீங்க அப்படின்னு முத்தையா பேசியிருக்கிறாரு.
இல்ல இந்த அதான் இந்த வார்த்தைக்காகவே அவர் மேல வழக்கு போட்டிருக்கணும்.
போட்டிருக்கணும், பேசியிருக்கிறாரு, போடலை.
ஆமா. போடலாம் ஆனா அது வரைக்கும்.
ஆனா அந்த இடத்துல சதாசிவன் ஒருத்தர் தான் எழுந்து இந்த கோரிக்கை வந்து கடுமையா கேட்கிறாரு.
ம்.
அப்ப சதாசிவத்துக்கு அவருக்கும் தள்ளுமுள்ளாகுது, அவர் அடிக்க போறாரு. இது எல்லாம் பொதுமக்கள் முன்னிலையில அதிகாரிகள் முன்னிலையில நடக்குது. இது எத்தனை முறை எத்தனை கடும் கோபத்துல ஆகுறாரு முத்தையா. இப்ப இதுக்கெல்லாம் யாரு? சண்முகம், பட்டியலின மக்கள். இப்ப ஏன் மலத்தை வந்து யாரு கலந்துருப்பாங்கன்னு நாம நினைக்க வேண்டியது இருக்கு. யாரை பழி வாங்குறதுக்கு யார் கலந்துருப்பா?
முத்தையா மேல தான் சந்தேகம் வருது.
முத்தையாவை வந்து ஏன் இவங்க உட்படுத்தல?
சரி.
சரி, இப்போ விசாரி விசாரிச்சிருக்கிறாங்க விசாரிச்சிருக்காங்க விசாரிச்சிருக்காங்க ஃபார்ட்டி ஒன் போட்டு அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க.
இப்போ வரைக்கும் விசாரிக்கல அவர. ஓகே.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ மலம் கலந்தாச்சு.
சரி. ம்.
மலம் கலந்த பிறகு எப்படி மலம் க இந்த தண்ணி ஏன் கலங்கலா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகம் வருது.
ம். ம்.
நான் அங்கே வர்றேன், சந்தேகம் வருது.
சரி. ம்.
இப்போ கிராம சபை கூட்டத்தில் அம்பலப்படுத்திட்டாரு, மக்கள் அம்பலப்படுத்திட்டாங்க, சதாசிவம் அம்பலப்படுத்திட்டாங்க. இப்போ போர் போட்ட மேட்டர்ல சண்முகம் அம்பலப்படுத்திட்டாரு, தெரிஞ்சு போச்சு.
சரி. ம்.
அப்போ இவர் வந்து மிகப்பெரிய கோபத்தின் உச்சத்துல ஊராட்சி மன்றத்திலோட கணவர் இருக்கிறார்.
இருக்காரு.
இதுல பழி வாங்கணும்,
இது இத்தனை இவ்வளவு விஷயத்துலயுமே அவர் ஊராட்சி மன்ற தலைவர் கூட கிடையாது. தலைவியுடைய கணவர்.
தலைவியுடைய கணவர் அவ்வளவுதான், எந்த ஒரு அதிகாரப்பூர்வம் அவர்கிட்ட கிடையாது.
எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பதவி அவர் கிடையாது.
அவர் அவர் முதல்ல வந்து அதுல இன்னொரு விஷயம் நடக்கு கிராம சபை கூட்டத்துல, நீ யார் வந்து இதை கேட்கறதுக்கு, நீ ஏன் ஊராட்சி மன்ற தலைவர், உன் மனைவி தானே ஊராட்சி மன்ற தலைவர்ன்றதுக்காக அடிக்க போறாரு.
ம். ம்.
யாரு? முத்தையா.
அப்படி ஒருத்தர் கேட்டதுக்கு கேட்டவர் அடிக்க போறாரா?
கேட்டவர் அடிக்க போறாரு. கேட்டவர் யாருன்னா சதாசிவம் தான் கேட்கிறாரு
ஒரு ஒரு சரியான கேள்வி கேட்ட நபர் அடிக்க போறாரு.
கேட்கிறாரு. அப்ப அவர் கேட்டது நியாயமான கேள்வி. நீ ஊராட்சி மன்ற தலைவர் இல்ல, உன் மனைவி தான் ஊராட்சி மன்ற தலைவர், நீ யார் இதை கேட்கறதுக்கு, நீ யார் இதை சொல்றதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் அடிக்க போறாரு.
ஆமா. ஆமா.
இப்போ இந்த தண்ணி கலந்துட்டாங்கல்ல, இந்த தண்ணி கலந்ததுல இது இன்ன இன்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தேகப்படுறாங்க.
ம்.
இது என்னவா இருக்குன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. அப்போ முரளிராஜா, சுதர்சன், இன்னும் பல தம்பிகள் எல்லா பேருமே அங்க எல்லாம் ஒண்ணு கூடி இது என்னவா இருக்குன்னு சொல்லி பாக்குறாங்க.
ம். ம்.
அப்போ ஒட்டுமொத்த பொதுமக்கள் அங்க வர்றாங்க.
ம்.
பொதுமக்கள் வந்த பிறகு மேலே ஏறி பார்க்க போறாங்க. இப்போ மேலே ஏறி பார்க்க போகும்போது அங்க என்ன கிடக்குதுன்றதை உறுதிப்படுத்துறாங்க.
ம். சரி.
ஓப்பனா அவர் வந்து கிராமத்து மொழியில சொல்றாரு, இந்த மாதிரி பீ கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஓகே. ம்.
ஏய் அங்க யாரா போய் இது பண்ண போறா, என்னடா பீ கிடக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு இன்னும் ரெண்டு பேர் ஏறுறாங்க.
ஏதாவது விலங்குகள் கூட போட்டிருக்குன்னு கூட நினைச்சிருப்பாங்க மக்கள்.
போட்டுருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்ப இவங்க போனது காக்கா எலி செத்து கிடக்கும், அதனாலதான் இவங்க போறது.
ம். ம்.
சரி, இப்போ ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. இப்போ ஊர் மக்கள் ஒன்று கூடணும்னா அந்த மாதிரி பீ கிடக்குன்னு சொன்னோன்னா அடுத்து வந்து சுதர்சனம் வந்துடுறாரு, ஊராட்சி மன்ற தலைவர் வந்துடுறாங்க, முத்தையா வந்துடுறாங்க, இன்னும் பல முக்கியமான ஆட்கள் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்த பிறகு இது மலம்தான் கிடக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு தாசில்தார் வர்றாரு, ஆர்டிஓ வர்றாங்க, பிடிஓ வர்றாங்க, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அங்கே வர்றாரு, எம்எல்ஏ அங்கே வர்றாரு,
ம். ம். சரி. அந்த சிபிஎம் எம்எல்ஏ சொல்றீங்க.
சிபிஎம் எம்எல்ஏ எல்லாரும் அங்கே வர்றாங்க.
ஓகே. சரிங்க.
அப்போது எல்லாரும் போய் கீழே மேலே பார்த்து அந்த வீடியோ எடுத்து அது எல்லாமே எடுத்து கீழேருந்து ஒரு கேரி பேக்கை எடுத்துகிட்டு போக சொல்லி அதை மலத்தை எடுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மலத்தை எடுத்து எல்லாருமே உறுதிப்படுத்துறாங்க. முத்தையா அவர் உறுதிப்படுத்துறாங்க, எம்எல்ஏவோட டிரைவரு ஏறி பார்க்குறாரு.
இவ்வளவு பேருடைய ம்.
அந்த வெள்ள வெள்ளனூர்னு சொல்லி ஒரு காவல் நிலையம் இருக்குல்ல, அந்த காவல் நிலையத்திலேருந்து முதலா வந்து தகவல் கொடுத்து இந்த எஸ்ஐ வர்றாரு. அந்த எஸ்ஐ வந்து அவரும் மேலே ஏறி பார்க்குறாரு மழை இருக்கிறத.
ம். சரி.
அப்போ உடனே அவர் என்ன பண்றாருன்னா அவங்க ஆய்வாளருக்கு சொல்றாரு, அவங்க டிஎஸ்பிக்கு சொல்றாரு, அவங்களும் வந்துடுறாங்க. இவ்வளோ பேர் மத்தியில தான் அந்த சம்பவம் நடக்குது, இவ்வளோ பேர் மத்தியில தான் அந்த வீடியோ எடுக்கப்படுது, இவ்வளோ பேர் மத்தியில தான் அது மலம் கலந்துருக்கு, மலம் கிடக்குது அப்படின்னு உறுதிப்படுத்தப்படுது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க தான் கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சந்தேகம் எங்க வருது? சரி, அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
மீண்டும்
இப்ப கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்றவங்க யார் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட்?
மக்கள் கொடுப்பாங்க.
பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுக்கணும்.
கொடுப்பாங்க.
இந்த இந்த இடத்த நீங்க நல்லா நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய தேவை.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லும் போது ஊராட்சி மன்றத்தினுடைய கணவர் முத்தையா என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட், இது எங்க பஞ்சாயத்து பிரச்சனை, பஞ்சாயத்து சார்பாக கொடுப்போம் அப்படின்னு முத்தையா சொல்றாரு.
ம். சரி. பொறுப்பேத்துக்கிற மாதிரி பேசுறாரு.
பொறுப்பேற்றுற மாதிரி பேசுறாரு.
ம்.
சரி, அப்ப முத்தையா கொடுப்பாருன்னு சொல்லும் போது அந்த ஊர எஸ்ஐ வந்த ஒரு சக்திவேல் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்றாரு, ஆமா ஆமா நீ பஞ்சாயத்தை கொடுத்தா அது வலுவா இருக்கும் அப்படி சொன்னோன்னா ஊர் மக்கள் நம்புறாங்க.
ம். ம். சரின்னு நினைச்சிருக்கேன். ம்.
அப்ப ஊர் மக்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை வருது, சரி கிராம பஞ்சாயத்தே நமக்காக நிக்குது சொல்றாரு நினைக்கிறாங்க.
நிக்குது. காவல்துறை ஆய்வாளரும் சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ம்.
சரி, இதை நம்பி இவங்களும் போயிட்டாங்க, அதிகாரியும் போயிட்டாங்க. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு மூணு நாள் வரைக்கும் முத்தையா கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
இன்னைக்கு வரைக்குமே இருபத்தி ஆறாம் தேதி கலக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா இருபத்தி நாலுலேயே இதெல்லாம் நடந்துருச்சு.
இருபத்தி நாலு இதெல்லாம் நடக்குது.
சரி.
அப்போ இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு நான் பா நான் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டு பஞ்சாயத்து தான் கொடுக்கணும், பஞ்சாயத்து கொடுத்தா தான் வலிமையா இருக்கும் அப்படின்னு சொன்ன முத்தையாவும், பஞ்சாயத்து தலைவர் கொடுத்தாதான் சரியா இருக்குன்னு சொன்ன அந்த எஸ்ஐயும் இதுல என்ன செஞ்சாங்கன்னு தெரியல.
இது ம்.
பஞ்சாயத்து தலைவராக இருக்கிற முத்தையா இல்ல முத்தையாவுடைய மனைவி பத்துமா ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு அந்த எஸ்ஐயும் கேட்டு விட்டு வாங்கல, இவரு மூணு நாளா கொடுக்கல.
ம்.
அப்போ மூணு நாள் பொறுத்து கோபிகாவினுடைய தந்தை கனகராஜ் தான் வந்து கொடுக்குறாரு. அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் தான் எஃப்ஐஆர் போடப்படுது.
போடப்படுது.
சரி, ஏன் முத்தையா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னார், கொடுக்கல?
உடனே கொடுத்துருக்கணுமே.
இதை கேட்கணுமா இல்லையா?
ம்.
உளவுத்துறை கேட்டிருக்கணுமா இல்லையா? புலன் விசாரணை நடத்திருக்கணுமா இல்லையா? சிபிசிஐடி கேட்டுச்சாத?
நீதிமன்றம்.
நீதிமன்றமும் கேட்கல. இப்ப சந்தேகம் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னாக்கா இதுதான் சந்தேகம். இதுக்கு இடையில இந்த இரண்டு ஆண்டு காலம் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்களா, இப்ப இடையில முத்தையாவால் நியமிக்கப்பட்ட அந்த காசி விஸ்வநாதன் இருக்கிறார்ல, அவர் இறந்துட்டாரு. அவர் அவர் எப்படி இறந்தாருன்னு தெரியல, அவர் ஏன் இறந்தாருன்னு அதையும் கேள்விக்குட்படுத்தணுன்ற நான்.
சரி.
இப்போ இந்த சந்தேகம்லாம் நமக்கு எங்கிருந்து வருதுன்னா, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் முரண்களை, இவங்களுக்குள்ள இருக்கிற பகையை தீர்த்துக்கிறதுக்கு அப்பாவி மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை இவ்வளோ பெரிய இழிவுக்கு உள்ளாக்குனது அப்படின்றதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
இது வந்துட்டு கோ ரகுபதி அவர்கள் வந்து தலித்துகளும் தண்ணீர்னு கூட ஒரு நூல் எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு அறுநூறு ஆண்டுகளாக பட்டியல் சமூக மக்களுக்கு தண்ணீர் மீதான உரிமை எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்கு. பொது கிணத்துல பொது குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது அப்படின்னு மற்ற சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இயற்கை உரிமையை கூட த பட்டியல் சமூக மக்களுக்கு மறுத்துட்டாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி வரலாற்றில் நடந்த சம்பவம் இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி நடக்குதுங்கிற மாதிரி தான் வேங்கைவயல் நடந்திருக்கு. இப்போ நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? வரலாற்றில் நடந்த கொடுமைனா நம்ம அன்னைக்கு படிச்சதை விட்டுறலாம். இன்னைக்கு நடக்குதுங்கிறப்போ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு சகிக்காம
இல்லை, இது வந்து அதை தான் அரசுக்கு இருக்கக்கூடிய மக்கள் மீதான நம்பிக்கை வந்து இந்த இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு மிகப்பெரிய நம்பிக்கை இழக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சின்றோம், இது பெரியார் மண்ணுன்றோம். ஆனால் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவே போடாமல் வந்து அங்கே ஆட்கள் யாரும் போக முடியல. இப்போ
இல்ல தடை உத்தரவு போடப்படலை, ஆனாலும் உங்களால போக முடியும். தடை உத்தரவு போடப்ப ம்
ஆமாம், தடை உத்தரவு போடலை. இப்போ இத்த இவ்வளோ நாளாக டே ஒன்ல இருந்து இதுவரை வந்து உங்களுக்கு தடை உத்தரவு போடலை.
இல்ல நீங்க சொல்றது என்னன்னா அறிவிக்கப்படாத ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு.
அறிவிக்கப்படாத நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அகதிகள் போல நடத்துறாங்க. ஓ ஆமா, அப்படித்தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட போடல, ஏன் அங்க உள்ள போக முடியல ஆளு? ஒரு சுதர்சனம் சுதர் ஆ கட்சிக்காரன் நம்ம தோழர்கள்லாம் போயிருக்கிறாங்க.
நீங்க போக முயற்சி பண்ணீங்க.
அங்க நிறைய வந்து தடை இருந்திருக்கு, நிறைய போராட்டம் நடத்திருக்கிறாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இங்க நாலு நாலடுக்கு நாலு அடுக்கு தடை.
யாரெல்லாம் போனீங்க சார்?
இது பிரதமர் மந்திரி பார்க்கறதுக்கு எத்தனை அடுக்கு போட்டிருப்பாங்க இவங்க பாதுகாப்பு.
நாலு தடை.
அது மாதிரி அந்த மக்களை நாலு அடுக்கு பாதுகாப்பு, அதாவது செல்ஃப் ஐசோலேட்னு சொல்லுவாங்க,
சுய தனிமைப்படுத்துதல்.
சுய தனிமைப்படுத்துறது. அப்படி கூட அப்ப அப்படி வச்சிருக்காங்களா இவங்க? என்ன இது, இது எவ்வளவு பெரிய கொடூரம் அது. ஒரு பாட்டி சுதர்சனத்தினுடைய ஆயா இறந்துடுறாங்க. அவங்கள வந்து என்ன பண்றாங்கனாக்கா, அதாவது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவே போட்டிருந்தாலும் சாவுக்கு
ம். ம். கொடுத்து அனுமதி கொடுக்கணும்.
அனுமதி கொடுக்கணும், தடை விதிக்க கூடாது.
ம்.
ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, அந்த செத்த இடத்துக்கு அந்த பிரேதத்தை பார்க்கறதுக்கு யாரையுமே அனுமதிக்க கூடாது. உறவினர்களையோ நண்பர்களையோ அல்லது வந்து அரசியல் கட்சி சார்ந்தவர்களையோ யாரையுமே அனுமதிக்கல. இது எவ்வளவு பெரிய ஸ்டேட் டெரரிசம், இது அரச வன்கொடுமை தானே அது.
இப்போ இதுல வந்துட்டு பட்டியல் சமூக மக்கள் வந்து உள்ள இருக்கிறாங்க, வெளியே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. உள்ள உங்களாலையும் போக முடியலையா?
இல்லை போக முடியல இவங்க யாரையுமே. இப்போ ஏன் அரசு அதை அனுமதிக்க மாட்டேங்குன்னு தான் புரியல.
திருமா இல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு கூட அங்க அனுமதி கிடையாது.
இல்ல அவர் தலைவர் இன்னும் அங்க போகல. ஆனா தலைவர் போகிற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கிடுவாங்க போல இருக்குது இவங்க. ஆமா,
இல்ல அதான் எப்படின்னா வேங்கை வயலுக்காக வந்து திருமாவளவன் போராடலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து மீண்டும் மீண்டும் வந்து எல்லாரும் எழுப்புறாங்க.
இதெல்லாம் அரசியல் அற்பர்கள் சொல்ற செய்தி. திருமாவளவன் வந்து போடலைன்றது எல்லா பழியையும் திருமாவளவன் தூக்கி போடணும்னு சொல்லி அரசியல் அற்பர்கள் பேசுகிற ஒரு ஒரு செய்தி இதெல்லாம்.
இல்ல என்ன விமர்சனமா வைக்கிறாங்கன்னா, ஆ முடிச்சிடறேன், கேள்வி முடிச்சிடறேன்.
இது தலைவர் அதாவது இந்த
என்ன விமர்சனமா வைக்கிறாங்கன்னா, வேங்கைவயல் பிரச்சனை இப்ப போயிட்டு இருக்கு, அதற்கு அவர் போகல. ஆனா இங்க ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து எந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு தான் போக மாட்டேன்னு சொன்னாரோ அந்த நூலையே கையில வாங்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனம்.
அதாவது தர்க்கம் செய்ய தகுதி இல்லாதவர்கள் எதை எதோட முடிச்சு போடணும்னு தெரியாம பேசுவாங்க. அரசியல் சார்ந்து இந்த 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 பிரச்சனைக்கு தீர்வு காணணும் என்ற அடிப்படையில் அதை பேச மாட்டாங்க. எங்க தலைவரை விமர்சிக்கணும், அதுக்கு எதை அவங்க கையில் எடுக்கலாம், அதுதான் அவங்களுக்கு நோக்கம். மற்றபடி எங்க மேல கரிசனம் காட்டுறதோ இல்லை இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுன்றதோ இல்லை குற்றப்பத்திரிகையை எதிர்த்து பேசணுன்றதோ அது அவங்களுக்கு நோக்கம் இல்லை. அதாவது திருமாவளவன் போகலைன்னு சொல்றாங்களா, அவங்க போயிருக்கிறாங்களா?
இல்ல இப்ப அமைச்சர் ஜெயக்குமார் கடுமையான குற்றச்சாட்டுலாம் வச்சாரு
இல்ல, ஜெய ஜெயக்குமார் வந்து சொல்ற குற்றச்சாட்டு நியாயமற்ற அர்த்தமற்ற குற்றச்சாட்டு.
முன்னாள் அமைச்சர்.
நான் என்ன கேட்கிறேன்னா, சரி திருமாவளவன் தான் போதணும்னு நீங்க கேட்குறீங்களா? எதிர்கட்சி தலைவராக இருக்கிற நீங்க, இந்த ஆளுங்கட்சியை கேட்கிற கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிற நீங்க, நீங்க ஏன் வந்து வேங்கைவயலுக்கு போல? எடப்பாடி பழனிசாமி போனாரா?
இல்ல
நாங்க போகல. சரி, எங்க தலைவர் போகல, எங்க தலைவர் போகலன்னு சொல்றீங்களா?
ஒரு நிமிஷம். அதாவது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனமா திருமாவளவன் வந்து திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாருங்க மாதிரியான வார்த்தைகள்லாம் சொன்னாரு.
ஏங்க பிஜேபியில காலில் விழுந்து அஞ்சு வருஷம் ஆட்சியை தக்க வச்சவங்க அவங்க தாங்க. நாங்க ஏங்க அடிமை சாசனம் எழுதி கொடுக்கணும்? அடிமைப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை விடுதலை பெறுவதற்கான தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்க தலைவர் திருமாவளவன். இவர் எங்க தலைவருக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஜெய ஜெயக்குமார் வந்து அடிமைத்தனத்தை பத்தி ஜெயக்குமார் அண்ணா பேசவே கூடாது.
புரியுதா?
ஏன்னா கிட்டத்தட்ட ஆட்சியை காப்பாற்றுவதற்காக பிஜேபி கொண்டு வந்த அத்தனை அயோக்கியத்தனமான திட்டங்களை ஆதரிச்சு அடிமைப்பட்டு காலில் விழுந்து கிடந்தவங்க அதிமுக.
இல்ல இப்ப இதே புரியுது புரியுது.
எங்களை வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறது உங்களுக்கு என்ன யோக்கியத்தை இருக்கு உங்களுக்கு?
நம்ம ரொம்ப அரசியல் விமர்சனத்துக்கு போக வேண்டாம்.